இது என்ன யானைக்காலா அல்லது மனித காலா? தோண்ட தோண்ட மனித உருவிலே கிடைக்கும் அதிசய கிழங்கு. சமூக வலைதளங்களில் ஒரு நண்பர் இந்த கிழங்கை வீடியோ எடுத்து பதிவிட்டிருந்தார். இந்த கிழங்கை பார்க்கும் பொழுது அப்படியே மனித கால்களை போன்றும் மேலும் யானை கால் போன்றும் தோன்றியது. இந்த கிழங்கை நாம் எவ்வாறு நின்று நட்டு வைக்கிறோமோ அதே போல் வளருமா. குறிப்பாக சிறு குழந்தைகள் நட்டு வைத்தால் அவர்கள் உருவம் போல் வளருமா. கருவுற்ற பெண்கள் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கும் பொழுது நட்டு வைத்தால் அதே போல் கிழங்கு கிடைக்குமா. இப்படி நடப்பதெல்லாம் ஒரு அதிசயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த கிழங்கு பெருவழி கிழங்கு என்றும் வெற்றிலை கிழங்கு என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கிழங்கு 10 வகை கிழங்குகளிலே முக்கியமான கிழங்கு வகையாகும். பெருவெற்றிலை வள்ளி பல ஊட்டச்சத்து மற்றும் சுகாதார நன்மைகளை கொண்ட பயிராகும். இது மாவுச்சத்து நிறைந்ததாகவும் potassium, vitamin B6, magnesium, thiamine, நார்ச்சத்து மற்றும் வைட்டமின் சி ஆகியவற்றின் மதிப்புமிக்க ஊட்டச்சத்து உள்ளடக்கங்களை கொண்டுள்ளது. உலகின் 10 முக்கிய உணவு வகைகளில் பெருவெற்றிலை வள்ளி மிக உயர்ந்த பொட்டாசியம் அளவை கொண்டுள்ளது. நாட்டில் விவசாயிகளால் பல வகையான பெருவெற்றிலை வள்ளி கிழங்குகள் பயிரிடப்பட்டாலும் கேரள விவசாயிகளிடையே பெருவெற்றிலை வள்ளி கிழங்கு மிகவும் பிரபலமானது. இந்த கிழங்கில் சிகப்பு பெருவள்ளி கிழங்கு மற்றும் வெள்ளை பெருவள்ளி கிழங்கு என்று 2 வகை உள்ளது. இந்த செடியில் மட்டும்தான் செடியில் காய் காய்க்கும் மற்றும் மண்ணுக்குள் கிழங்கு வளருமாம்.
அனைவருக்கும் வணக்கம். மனித கால்களை போன்று 4 விரலுடன் இருக்கும் இது என்னன்னு உங்களால் யோசிக்க முடியுதா? மாலை நேரத்தில் ஆத்து ஓரமாக தம்பி ஏதோ ஒரு கொடியை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருந்தாரு. என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டேன். வெட்ட போகிறேன், அதான் கொடி எவ்வளோ தூரம் படர்ந்துருக்குன்னு சும்மா பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னார். மண் ரொம்பவே பொல பொலன்னு எருவாக இருந்ததுனால ரொம்பவே எளிதாக தோண்டிட்டு கிழங்கு மேலே கீறல் விழுந்ததுனால மீத மண்ணை கையால் அள்ளிக்கிட்டு இருந்தாரு. தோண்டி எடுத்து பார்த்தா மனித கால்களை போன்று ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. தம்பி அதை பார்த்துட்டு என்னன்னா இப்படி இருக்கு, பார்க்கவே பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அப்புறம் அதிலிருந்து மண்ணெல்லாம் தொடச்சிட்டு கழுவிட்டு அவரோட கால் பக்கத்தில் வச்சு பார்த்தா அப்படியே மனித கால்களை போன்று இருந்தது. இந்த கிழங்கு நாம் புதைக்கும் போது எப்படி நின்று புதைக்கிறோமோ அதே மாதிரி தான் கிழங்கின் அமைப்பும் இருக்கும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அது உண்மையா பொய்யான்னு தெரியாது. ஆனால் இந்த கிழங்கின் அமைப்பு நான் பார்த்த வரையும் கை கால்களை போன்று கிட்டத்தட்ட மனித உடலை ஒத்து தான் இருக்கும். இது வெள்ளை நிற பெருவள்ளி கிழங்கு. நாம் சிவப்பு நிற பெருவள்ளி கிழங்கு விதைச்சிருக்கோம். அது எப்படி இருக்குன்னு விரைவில் வெட்டி பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். மனித கால்களை போன்று 4 விரலுடன் இருக்கும் இது என்னன்னு உங்களால் யோசிக்க முடியுதா? மாலை நேரத்தில் ஆத்து ஓரமாக தம்பி ஏதோ ஒரு கொடியை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருந்தாரு. என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டேன். வெட்ட போகிறேன், அதான் கொடி எவ்வளோ தூரம் படர்ந்துருக்குன்னு சும்மா பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னார். மண் ரொம்பவே பொல பொலன்னு எருவாக இருந்ததுனால ரொம்பவே எளிதாக தோண்டிட்டு கிழங்கு மேலே கீறல் விழுந்ததுனால மீத மண்ணை கையால் அள்ளிக்கிட்டு இருந்தாரு. தோண்டி எடுத்து பார்த்தா மனித கால்களை போன்று ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. தம்பி அதை பார்த்துட்டு என்னன்னா இப்படி இருக்கு, பார்க்கவே பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அப்புறம் அதிலிருந்து மண்ணெல்லாம் தொடச்சிட்டு கழுவிட்டு அவரோட கால் பக்கத்தில் வச்சு பார்த்தா அப்படியே மனித கால்களை போன்று இருந்தது. இந்த கிழங்கு நாம் புதைக்கும் போது எப்படி நின்று புதைக்கிறோமோ அதே மாதிரி தான் கிழங்கின் அமைப்பும் இருக்கும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அது உண்மையா பொய்யான்னு தெரியாது.
ஆனால் இந்த கிழங்கின் அமைப்பு நான் பார்த்த வரையும் கை கால்களை போன்று கிட்டத்தட்ட மனித உடலை ஒத்து தான் இருக்கும். இது வெள்ளை நிற பெருவள்ளி Kilangu. நாம் சிவப்பு நிற பெருவள்ளி Kilangu விதைச்சிருக்கோம். அது எப்படி இருக்குன்னு விரைவில் வெட்டி பார்ப்போம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.